எல்லாருக்கும் வாழ்க வளமுடன். எல்லாருக்கும் சந்தோஷமாக இருக்கணும். நான் உங்கள் Radha Malar. இன்றைக்கி ரொம்ப ஒரு சந்தோஷமான நாள் எனக்கு. பார்த்திங்கன்னா என் கணவர் வந்து எங்கள் வீட்டுக்காரர் வந்து கிட்டத்தட்ட லயன்ஸ் கிளப்பில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டோ தொண்ணூற்றி ஒம்போதுலேயே இணைஞ்சாங்க. அதனால் அந்த வருஷத்துலேருந்து பார்த்திங்கன்னா இப்போ வரைக்கும் இருபத்தஞ்சி வருஷத்துக்கு மேலாச்சு. லயன்ஸ் கிளப்னால் ரொம்ப ஒரு ஆக்டிவாக நல்ல ஒரு நல்ல மனமறையிலே தெரியும். நிறைய வைரம் அரிமா சங்கம்னு சொல்லிட்டு நிறைய நலத்திட்ட உதவிகள்லாம் நிறைய பண்ணியிருக்காங்க. மதுரையிலேருந்து ஃபுல்லாக என் கணவர் எல்லாருமே நிறைய பேர் கவர்னர்ஸு, பெரிய பெரிய பதவியில் இருக்கவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு சப்போர்ட்டாக எல்லோரும் சேர்ந்து தான் எல்லா நலத்திட்ட உதவிகளும் பண்ணுவாங்க. அந்த மாதிரி மீட்டிங்லாம் வரும்போதே எனக்கு இந்த வெளி உலகம்னா என்னன்னே தெரிஞ்சிச்சு. என் கணவர் வந்து லயன்ஸ் கிளப்பில் இருக்கும்போது நாங்கள் ரெண்டு பேரும் அப்படியே எல்லா மீட்டிங்க்கும் என்னையும் கூட்டிகிட்டு தான் வருவாங்க. தனியாலாம் வரமாட்டாங்க. லயன்ஸ் கிளப்பில் அதுதான் ஒன்று, ஃபேமிலியோடு தான் வருவாங்க. எல்லாருமே கணவன் மனைவியாக தான் சேர்ந்து தான் சேவை திட்டங்கள்லாம் பண்ணுவாங்க. கணவனுக்கு தெரியாமல் மனைவியோ, மனைவிக்கு தெரியாமல் கணவனோ யாருமே வந்து எந்த ஒரு நலத்திட்ட உதவிகளும் பண்ண மாட்டாங்க. லயன்ஸ் கிளப்பில் இருக்கவங்க பூராமே எல்லா கணவன்மார்களுக்கும் எல்லா மனைவிகளுமே நல்ல ஒரு சப்போர்ட்டாக இருப்பாங்க. எனக்கு அதனால தான் எனக்கு ஆரம்பத்தில் வந்து லயன்ஸ் கிளப்னால எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து ஃபேமிலி. மெயினாக வந்து எல்லோரும் ஃபேமிலி ஃபேமிலியாக வருவாங்க மீட்டிங் பூராமே. அதனால் நான் வந்து லயன்ஸ் கிளப்பில் நானும் விரும்பி அவரோட எல்லா மீட்டிங் வருவோம். டூர் அது மாதிரி எல்லா இடத்துக்கும் போயிருக்கோம். எனக்கு அப்போ பார்த்திங்கன்னா லயன்ஸ் கிளப் மூலமாக தான் நாங்கள் வந்து நிறைய வெளிநாடுகளுக்கெலாம் போயிட்டு வந்தோம். தாய்லாந்து, மலேசியா, சிங்கப்பூர் எல்லாம் போயிட்டு வந்தோம். அப்போ போகும்போது பார்த்திங்கன்னா குடும்ப உறவுகள் மாதிரி நூறு மெம்பர்ஸ்க்கு மேலே போனோம். அப்போ போகும்போது எல்லோரும் ஒரு ஃபேமிலி மாதிரி அவ்வளோ ஒரு சந்தோஷமாக ஹாப்பியாக இருந்துச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ ஒரு பத்து வருஷமாக என் கணவர் இறந்ததுலேருந்து நானே சரி ரெண்டு பேருமா போயிட்டு நம்ம எப்படி தனியாக போகிறது, தனியாக போகும்போது எல்லாருக்கும் நம்ம அவரை ஞாபகப்படுத்துகிற மாதிரி இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு நானே வந்து ரொம்ப லயன்ஸ் கிளப் மீட்டிங் எதுக்குமே போக மாட்டேன். ஆனால் என் கணவரோட ஃபேஸ்புக் ஐடியை தான் நான் யூஸ் பண்ணுறதுனால வந்து அந்த ஃபேஸ்புக்கில் பார்த்திங்கன்னா அவரோட ஃப்ரெண்ட்ஸ் பூராமே லயன்ஸ் கிளப் ஃப்ரெண்ட்ஸு தான் நிறைய இருப்பாங்க. அதனால் எல்லோரும் நான் வந்து என் என்ன இந்த பிள்ளைங்களை நல்ல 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 விஷயங்கள் நடக்கும்போதெல்லாம் வந்து எல்லாருமே வாழ்த்து சொல்லுவாங்க, எல்லாருமே என்கரேஜ் பண்ணுவாங்க. இப்போ என் மகன் வந்து இந்த ப பட்டம் வாங்கினதுக்கு எல்லாத்துக்குமே எல்லாருமே வாழ்த்து தெரிவிச்சிருந்தாங்க. ஆனால் ஒரு குடும்ப உறவுகள் மாதிரி தான் இருப்பாங்க லயன்ஸ் கிளப் மெம்பர்ஸ் எல்லாருமே வந்து. அதுவும் என் கணவர் வந்து எல்லார் கூடயும் நல்ல ஒரு ரிலேஷனில் இருக்கிறதுனால எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும் அவரை. அதனால் எனக்கும் வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு ஃபேமிலி மாதிரி, லயன்ஸ் கிளப்புன்றது வந்து ஒரு ஃபேமிலி மாதிரி எங்களுக்கு. கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷமாக நானாக தான். ஆனால் இல்லை ஃபேஸ்புக்கில் எல்லார் கூடயும் நான் எல்லோரும் எங்கெங்கே போகிறாங்க வர்றாங்க என்னென்ன நலத்திட்ட உதவிகள் பண்ணுறாங்க எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிட்டே இருப்பேன், லைக் போட்டுக்கிட்டே தான் இருப்பேன். அப்படி இருக்கும்போது பார்த்திங்கன்னா இவ்வளோ நாள் நான் வந்து வெளியவே போகலை, அப்படியே இருந்துட்டேன். இருக்கும்போது இப்போ பார்த்திங்கன்னா இங்கே மதுரையில் தான் ஆடிட்டர் லயன் செல்வம் சார் வந்து அப்போ இருந்து நாங்கள் வெளிநாடு போகிறப்ப எங்களோடையும் கூட வந்தாங்க. அப்போ இருந்தே எங்களுக்கு தெரியும், கிட்டத்தட்ட இருபது வருஷத்துக்கு மேலே தெரியும். அப்போ பார்த்தீங்கன்னா ஆனால் சார் வந்து எப்போவுமே ஒரு நல்ல நாள் பெரிய நாள் எல்லாத்துக்குமே வாழ்த்து சொல்லிடுவாங்க. அவர் இல்லைன்னே நினைக்க மாட்டாங்க. மேடம் நல்லா இருக்கீங்களா, பிள்ளைங்க நல்லா இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு நல்ல ஒரு ஒரு நல்ல ஒரு இதாக தான் இருப்பாங்க, நல்லா கேட்பாங்க. அந்த மாதிரி எப்போவுமே சொல்லுவாங்க, பத்து வருஷமாகவே சொல்லுவாங்க, மேடம் லயன்ஸ் கிளப்லாம் வாங்க மேடம், ஏன் இப்படி நீங்கள் வரமாட்டீங்க, சார் இருந்த மாதிரியே நினச்சிக்கோங்க, வாங்க மேடம் வாங்க மேடம்னு சொல்லுவாங்க. நான் என்னத்தை அப்படின்னு சொல்லிட்டு இருந்துறது. இப்போ அப்புறம் சார் சொன்னாங்க, நம்ம தென்றலில் நிறைய லேடிஸ் இருக்காங்க மேடம், வாங்க மேடம், நம்ம தென்றல் வந்து நிறைய பெண்கள் நிறைய இருக்காங்க, நீங்கள் வந்தீங்கன்னா நீங்கள் எல்லோரும் நல்லா ஒரு ஃப்ரெண்டாயிருவீங்க, நீங்கள் வாங்க மேடம் அப்படின்னாங்களா. சரின்னு சொல்லிட்டு இன்றைக்கி தான் பார்த்தீங்கன்னா லயன்ஸ் கிளப் மீட்டிங் போயிட்டு இப்போ தான் வந்தேன். வந்தோன்னே எனக்கு சந்தோஷம் தாங்கலை. ஏன்னா என் கணவர் இருக்கையில் நாங்கள் போகும்போது எல்லாரையும் நான் எப்படி பார்த்தோனோ அவ்வளோ பேரையும் பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். எல்லாரையுமே அவர் இருக்கும்போது எவ்வளோ மெம்பர்ஸ் வந்தாங்களோ அவ்வளோ மெம்பர்ஸ் இன்றைக்கி வந்து எனக்கு மீட்டிங்கில் பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். எனக்கு இங்கே அவர் அவர் எங்கேயும் போகலை, எனக்குள்ளே தான் இருக்கார், நம்மளோட தான் எல்லாத்தையும் இருந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கார். ஆனால் இருந்தாலும் வந்து ஏதோ நம்ம பழைய நம்ம அக்கா தங்கச்சி நம்ம அண்ணன் தம்பி நம்ம குடும்ப உறுப்பு உறவினர்களை பார்த்த மாதிரி எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம் இன்றைக்கி மீட்டிங் போனது. நான் இந்த சந்தோஷத்துக்கு காரணம் வந்து லயன் செல்வம் சார் தான். ஆடிட்டர் செல்வம் சார் சொன்னதுனால தான் நான் போனேன். சார் தான் இப்போ கவர்னராக பதவி ஏற்க போகிறாங்க அடுத்து. எல்லாரும் நல்லா இருக்கணும். எனக்கு லயன்ஸ் கிளப்புன்றது என்னோடய குடும்பம் மாதிரி தான் அது. நானும் இனிமேல் அதில் இணைஞ்சிக்கிட்டு சரி நம்மளால் முடிந்த உதவிகளை மக்களுக்கு நம்ம செய்யணும் அப்படின்னு தான் நானும் ஆசைப்பட்றேன். அது மாதிரி யாராவது நலத்திட்ட உதவிகள் செய்யணும்னு நினச்சா கூட இந்த மாதிரி நம்ம லயன்ஸ் கிளப் இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு இயக்கத்தில் இருந்தும் நம்ம செய்யலாம் மக்களுக்கு. எங்கள் மானாமதுரையிலே பார்த்துக்கிட்டிங்கன்னா நிறைய கவர்மெண்ட்டு ஸ்கூலுகளில் பாத்ரூம் கட்டி கொடுத்தாங்க, பஸ் ஸ்டாண்டில் மணிக்கூண்டு கட்டினாங்க, நிறைய நலத்திட்ட உதவிகள். அப்புறம் இந்த ஜிஹெச்சில் போய் உள்நோயாளிகளுக்கெல்லாம் வந்து ப்ரெட்டு இந்த மாதிரிலாம் கொடுப்பாங்க. நல்ல நிறைய நலத்திட்ட உதவிகள் பண்ணுவாங்க மானாமதுரையில். எங்கள் வீட்டுக்காரர் இருக்கையிலுமே நான் பார்த்துருக்கேன், நிறைய பண்ணுவாங்க. அப்புறம் ஏழைகளுக்கெல்லாம் வந்து தையல் மிஷின் கொடுப்பாங்க, சேலைகள் கொடுப்பாங்க. அது மாதிரி நம்ம வந்து எப்படி செய்கிறதுன்னு தெரியாமல் இருக்கவங்களாம் அந்த மாதிரி லயன்ஸ் கிளப் மாதிரி ஒரு அமைப்பு மூலமாக நம்ம சேர்ந்து வந்து நம்ம மக்களுக்கு நம்ம நிறைய நலத்திட்ட உதவிகள் பண்ணலாம். இன்றைக்கி தான் நான் முதல் முறையாக வந்து இப்போ அவர் இல்லாமல் நான் இன்றைக்கி போய் லயன்ஸ் கிளப்பில் இணைஞ்சிருக்கேன். அவர் இருக்கையில் அவர் வந்து ஜோன் சேர்மன் இந்த மாதிரி நிறைய ரெண்டு தடவை பிரசிடெண்ட்டாக இருந்திருக்காரு, ரெண்டு தடவை வந்து செக்ரட்டரியாக இருந்திருக்காரு, ரெண்டு தடவை ட்ரெஸரராக இருந்திருக்காரு. அப்புறம் வந்து ஜோன் சேர்மன் பதவி ஏற்கிறது தாய்லாந்துக்கு போனோம். டாக்டரு இது நம்ம இன்ஜினியர் டக்குன்னு எனக்கு பாருங்கள் பேர் வர மாட்டேங்குது. நம்ம நான் இன்ஜினியர் சார்லாம் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டுக்காருக்கு அவ்வளோ ஒரு சப்போர்ட்டாக அவ்வளோ தான். எங்கள் எங்கள் வீட்டுக்காருக்கும் சார்னால் ரொம்ப பிடிக்கும். பாண்டியராஜன் சார் டக்குன்னு வந்து அதே எனக்கு வந்து இந்த ஸ்டார்டிங் ட்ரபிள் மாதிரி மனசுக்குள்ளே இருக்கும், டக்குன்னு வராது. இன்றைக்கி அவர் இன்ஜி இன்ஜினியர் பாண்டியராஜன் சாரை பார்த்தது எனக்கு மேடம் பிரேமா செல்லப்பாண்டி மேடத்தை பார்த்தாலாம் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எனக்கு பிரேமா செல்லப்பாண்டி மேடம்லாம் நான் வந்து மொத மொதல் லயன்ஸ் கிளப் மீட்டிங் நான் மதுரையில் வந்ததுலேருந்து மொத மொதல் எப்படி பார்த்தனோ அதே எனர்ஜி, அதே ஆக்டிவ் அப்படியே இருக்காங்க. அவங்களையெல்லாம் பார்த்து பார்த்து தான் நானே வந்து அந்த மாதிரி இருக்கணும் அந்த மாதிரி இருக்கணும். அவங்கள பார்த்து எனக்கு தன்னம்பிக்கை நானே வளர்த்துக்குவேன் நான். அதே மாதிரி அவங்க சாரு அவ அவ்வளோ ஒரு ஆக்டிவாக இருப்பாங்க ரெண்டு பேரும். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அந்த மாதிரி இன்றைக்கி லயன்ஸ் கிளப்பில் எல்லா உறவுகளையும் பார்த்தது எனக்கு ரொம்ப ஒரு ச ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு. அதனால சரி இதை வந்து நம்ம மக்கள்கிட்ட நம்ம பகிர்ந்துக்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன் என்னோடய சந்தோஷத்தை. வாழ்க வளமுடன்.